எங்களை பத்தி தப்பு தப்பா பேசுற, தப்பு தப்பா பேசுற அப்படின்னு சொல்றீங்க அப்படின்னா நீங்க தப்பு தப்பா செஞ்சிருக்கீங்க, அதனால பேசுறாங்க. நீங்க தப்பு தப்பா பேச செய்யல, தப்பு தப்பா மக்களுக்கு வாக்குறுதி கொடுத்துட்டு தப்பு தப்பா நடந்துக்கிட்டீங்க அப்படின்னா ஒரு அரசியல் கட்சி நடத்துறாரு, ஒரு அரசியல் கட்சி தலைவராக வர்றாரு, அவர் அரசியல் ரீதியா ஒரு தலைவனோட கேள்விகளை கேட்கிறாரு, அதுக்கு பதில் தான் நீங்க சொல்லணும். ஆனா பாருங்க, இந்த திமுக அப்படிங்கிற கடைசி ஆயுதமான ஒன்றை கையில் எடுக்கிறீங்க பார்த்தீங்களா, அராஜகம். உங்களை நாங்க இறங்க விட மாட்டோம்டா, அடிப்போம்டா, நீங்க வேணா சமாளிங்கடா அப்படின்லாம் வர்றீங்கல்ல. உங்ககிட்ட நான் ஒண்ணே ஒண்ணு கேட்குறேன், நாங்களும் அங்கிருந்து தான் இங்க வந்திருக்கோம். அதே அரசியல் எங்களுக்கு இங்க தெரியும். ஆமா, அதே அரசியல் எங்களுக்கு செய்ய தெரியும். நீங்க என்ன அரசியலை நினைச்சு இந்த வார்த்தையை சொல்லியிருக்கீங்களோ அந்த அரசியல் எங்களுக்கும் செய்ய தெரியும். இன்னைக்கு தளபதிக்காக பக்க பலமா ஒரு வலது கை இடது கையா நிக்க போறோம் அப்படின்னு சொல்ற அந்த தொண்டர்களுக்கு முன்னால உங்களால என்ன பண்ண முடியும்? உங்களால ஏதாவது பண்ண முடியுமா? எதுவும் பண்ண முடியாது. அண்ணே சும்மா காமெடி பண்ணாதீங்கண்ணே, அண்ணே காமெடி பண்றோம்னு நினைச்சிட்டு நீங்க ஏதோ சொல்லிட்டு இருக்கீங்க. கொஞ்சம் அப்படியே தூக்கத்துலயும் இருப்பீங்க, கொஞ்சம் லைட்டா எந்திரிச்சு வெளியில வந்து பாருங்க. நேற்று முந்தா நாள் ஒரு வாரத்துக்கு ஒரு தடவை சனிக்கிழமை அப்படியே லைட்டா நீங்க டிவி டிவி பாருங்க, அப்பதான் தெரியும். நம்ம ஏதோ முப்பெரும் விழா நடத்தின அந்த கூட்டம் மாதிரி நினைச்சுக்கிட்டு நீங்க பேசுறீங்கன்னு நினைக்கிறீங்க. ஆனா இது தானா சேர்ந்த கூட்டம்னே, காசுக்காக வந்த கூட்டம் தானே, கோட்டுக்காக கோட்டு பிரியாணிக்காக வந்த கூட்டமும் இல்லைனே, வேற மாதிரி கூட்டம்னே இது. மிரட்டி பாக்குறீங்களா? விரட்டி போடுவோம், ஒத்த ஓட்டு வாங்க முடியாத அளவுக்கு பண்ணி போடுவோம்னே. இது ஆல் ஓவர் தமிழ்நாடு. அண்ணன் கோட்டனை எண்ணி ஓ மாவட்டம் நீ இருக்கிற இடம் மட்டும் எங்களுக்கு மேட்ரு கிடையாது, மொத்த தமிழ்நாடு எங்க மாவட்டம் எங்க எங்க தான் நாங்க தான் முடிவு பண்ணிட்டோம், நாங்க முடிவு பண்ணிட்டோம். எப்படிடா நீங்க முடிவு பண்ணலாம்னு கேக்குறீங்களா? நாலு மாசம் தானே நீங்க வந்து முடிவு பண்ணிக்கிட்டே இருக்க முடியும். அதுக்கப்புறம் நாங்க தான் முடிவு பண்ண போறோம். இந்த மாதிரி மிரட்டலெல்லாம் இங்க வேணாம், அங்கிருந்து தான் இங்க வந்திருக்கோம். எங்களுக்கு உங்க அரசியல் தெரியும். உங்ககிட்ட ஒரு மரியாதை, ஒரு மதிப்பு, ஒரு கட்சிக்காரன்னா எப்படி மதிக்கணும், அவனுக்கு என்ன நம்ம செய்யணும், என்ன ஏதுன்னு கேட்கணும் அப்படின்னு என்னைக்காவது நினைச்சிருக்கீங்களா? இல்லை இல்ல, அதான் தெரியாதுல்ல. உங்களுக்கு போஸ்டர் ஓட்டணும், வடை வாங்கி கொடுக்கணும், டீ வாங்கி கொடுக்கணும், தாங்கிக்கிட்டே நிக்கணும் அப்படின்னு தானே ஒரு தொண்டனை வச்சிருந்தீங்க. நீங்க மரியாதை இருக்கு மிகப்பெரிய அளவுல எங்களை எதிர்பார்க்குறாங்க. இவங்க எங்க தம்பிங்கன்றாங்க. ஏதோ எங்களுக்கு அரசியலே புதுசா தெரியுது. எழுபத்தஞ்சு வருஷம், ஐம்பது வருஷம், அறுபது வருஷம் அதெல்லாம் கிடையாது. ரெண்டே வருஷம் ஜோலி முடிச்சு விட்டாங்களா, அவர் தான் தளபதி. தமிழ்நாட்டின் மொத்த தலையெழுத்தும் தளபதி தான். தளபதி அப்படின்றவரை நீ இறங்கிப்பாரு, ஏறிப்பாரு, சின்ன பிள்ளைத்தனமா ஏதோ விளையாட்டு ஜாமான் வச்சு விளையாடுற மாதிரி பேசாதீங்கண்ணே, போங்கண்ணே, ரொம்ப காமெடி பண்ணிட்டு இருக்கீங்க. தயவு செஞ்சு லைட்டா யாராவது அவருக்கு தண்ணி கிண்ணி தெளிச்சு முகத்தை கழுவி விடுங்கப்பா, அவர் தூக்கத்துல இருக்காரு, தூக்கத்துல ஏதோ பேசிட்டாருன்னு நினைக்கிறேன். நீங்க இப்படி பேசுனீங்க அப்படின்னா தப்புனே, அப்படிலாம் மிரட்டப்படாது. ஆ நாங்களும் ஒன்றும் சின்ன பிள்ளை இல்லைல்ல. நன்றி, அடுத்த வீடியோவில் சந்திப்போம்.